அனைவருக்கும் வணக்கம். அன்பு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சனி பகவான் குரு பகவானுடைய மாற்றத்தால் பிப்ரவரியில் மேஷம் முதல் சிம்மம் ராசியினர் பெறக்கூடிய பலன்கள் எது என்பது பற்றிய முழுமையான விளக்கங்களை அறியலாம். வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தியன் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிப்பாம் இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. பிப்ரவரி மாதத்தில் சனி பகவான் குரு பகவானுடைய மாற்றத்தால் சில ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டங்களை பெறப்போகின்றனர். மேஷம் முதல் சிம்மம் வரை பெறப்போகும் பலன்கள் மற்றும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த ஜோதிட பதிவில் நீங்கள் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். பிப்ரவரி மாதத்தில் முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள் நடைபெற இருக்கிறது. இந்த மாதம் கிரகங்களில் மிக முக்கியமான கிரகமான சனி பகவான் நட்சத்திர பெயர்ச்சி அடைகிறார். அதே சமயம் குரு பகவானும் வக்ர நிவர்த்தி அடைகிறார். பிப்ரவரி மாதத்தில் நடக்கும் குரு வக்ர நிவர்த்தி, சனி நட்சத்திர பெயர்ச்சி உள்ளிட்ட முக்கிய கிரக பெயர்ச்சிகளின் தாக்கத்தால் அனைத்து ராசிகளும் மாற்றங்களை அனுபவிப்பார்கள். இந்த கிரகங்களினுடைய பெயர்ச்சியால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள் குறித்து பார்க்கலாம். முதலில் மேஷ ராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம். பிப்ரவரி மாதத்தில் கிரகங்களினுடைய மாற்றத்தால் பல்வேறு நல்ல பலன்கள் கிடைக்கப் போகின்றன. புதியதொரு வாய்ப்புகள் கிடைப்பதற்கான சூழல்கள் உருவாகும். தொழில், வியாபாரம், வணிகத்தில் நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் காண்பீர்கள். வேலை செய்யக்கூடிய இடத்தில் பணியாற்றக்கூடிய சக ஊழியர்களிடம் இணக்கமான சூழல் இருக்கும். உறவினர்கள், வியாபார கூட்டாளியோடு நல்ல உறவுகள் இருக்கும். திட்டமிட்டபடி எதிர்காலத்தை நோக்கி செயல்பட தொடங்குவீர்கள் மேஷராசி அன்பர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்க்கும் பொழுது உறவுகளை மேம்படுத்திக் கொள்வதற்காக இந்த பிப்ரவரி மாதத்தின் தொடக்கத்தில் சில விஷயங்களை செய்ய வேண்டி இருக்கும். புத்தி கூர்மையால் நன்மை பயக்கும் விஷயங்களை செய்வீர்கள். குடும்பம் மற்றும் சமூகத்தோடு சிறப்பான தொடர்பு இருக்கும். சமூகத்தில் உங்களால் முடிந்த மாற்றங்களை செய்து மகிழக்கூடிய அமைப்பு உண்டு. உங்களுடைய பேச்சு திறமையால் மற்றவர்களை ஈர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை செய்யும் உங்கள் வேலைகளால் நல்ல பாராட்டை பெறுவீர்கள். அவர்களிடமிருந்து நல்ல ஆதரவு கிடைக்கும். பண வரவு கணிசமாக அதிகரிக்கும் ரிஷபராசி அன்பர்கள். அடுத்ததாக மிதுன ராசி அன்பர்கள். பிப்ரவரி மாதத்தில் நடக்கக்கூடிய முக்கிய கிரகங்களினுடைய மாற்றத்தால் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றும் மாதமாக இருக்கும்.
மாதத்தின் தொடக்கமே மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் அதிர்ஷ்டத்தின் முழுமையான ஆதரவு கிடைக்கும். இரண்டாவது வாரத்தில் சில பிரச்சனைகள் வந்தாலும் அதிலிருந்து சீக்கிரமே மீண்டு வருவீர்கள். மீண்டும் முன்னேற்றத்தை காண்பீர்கள். வியாபாரம், தொழில், வணிகத்தில் நல்ல மாற்றத்தை காண்பீர்கள். அடுத்ததாக கடகராசி அன்பர்களுக்கு பார்க்கும் பொழுது பிப்ரவரி மாதத்தில் நிகழும் முக்கிய கிரகங்களின் மாற்றத்தால் கடகராசிக்காரர்கள் அதிக அளவிலான அதிர்ஷ்டகரமான பலன்களை அனுபவிப்பார்கள். வேலை செய்யக்கூடிய இடத்தில் உங்களுக்கு நல்ல சூழல் இருக்கும். அலுவலகத்தில் அளவுக்கு அதிகமாக பேசுவதை தவிர்க்க வேண்டும். பேச்சினால் பிரச்சனைகள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. முக்கியமான பொறுப்புகளை மற்றவர்களை நம்பி எதையும் பொறுப்புகளை ஒப்படைக்காதீர்கள். நம்பிவிட்டு செல்வதை தவிர்க்க வேண்டும். அதன் மூலமாகவும் பிரச்சனைகள் சந்திக்க வாய்ப்புகள் இருக்கிறது. சனி பெயர்ச்சி, குரு வக்கர பெயர்ச்சி, வக்கர நிவர்த்தி அதிர்ஷ்டமான பலன்களை கொடுக்கும். அடுத்ததாக சிம்மராசி அன்பர்களுக்கு பார்க்கும் பொழுது சனி பகவான் மற்றும் குரு பகவானுடைய மாற்றத்தால் சிம்மராசிக்காரர்கள் செலவுகளில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். பிப்ரவரி மாதத்தின் தொடக்கத்தில் வேலைகளை விரைவாக செய்து முடிப்பீர்கள். பணியிடத்தில் மூத்த அதிகாரிகள், சக ஊழியர்களுடைய ஆதரவை பெறுவீர்கள். பணவரவு அதிகமாக இருக்கும். மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் செலவுகள் செய்வதில் கவனம் செலுத்துவது நல்லது. அதிக பணிச்சுமை, மன அழுத்தங்கள் உண்டாகலாம். மாதத்தினுடைய நடுப்பகுதியில் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் மற்றும் வளர்ச்சியை காண்பீர்கள் சிம்மராசி அன்பர்களே. வியாபாரம், தொழில், வணிகத்தில் லாபத்தை காண்பீர்கள். மேற்கூறிய இந்த விஷயங்கள் நடக்கக்கூடிய கிரக மாற்றத்தின் மூலம் நடக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இது போன்ற ஜோதிட ரீதியில் வரக்கூடிய அப்டேட்டுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். வேலும் மயிலும் துணை. தீர்காயுஷ்மான் பவ. ஸ்ரீராம ஜெயம்.